இன்னைக்கு Ammama's Kitchenல நான் உண்டாக்க போகிற ஒரு வெரைட்டி ரைஸ் என்னென்னா புதினா சாதம். புதினா சாதத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி Ammama's Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதுக்கு என்ன தேவைன்றதை காமிச்சு தரேன். இது வந்து ஒரு கட்டு புதினா நல்லா ஆஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்குள்ளது. பச்சை மிளகா அவ காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 7-8 பல்லு பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. புளி, இதெல்லாம் வந்து அரைக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஸ்டார் அனைஸ், அப்புறம் பிரிஞ்சி இலை, இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு. இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போ புதினாவை நல்லா அலம்பியாச்சு. அலம்பி நம்ம மிக்சி பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி. கொத்தமல்லி கொஞ்சம் காம்போடு இருந்தாலும் பரவாயில்ல. கொத்தமல்லி இப்போவும் சொல்கிற கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, அப்புறம் இல்லாட்டா கொத்தமல்லியோட ஸ்மெல்லு தான் மேலே நிற்கும். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, புளி. இப்போ இதெல்லாமே நான் நைஸாக அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது நான் இந்த புதினா ரைஸ் வந்து நான்ஸ்டிக் ஹண்டியில் வந்து நான் உண்டாக்கி காமிக்க போகிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான் ஒரு 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். காஞ்செடுத்து எடுத்து வச்சிருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டு விடலாம். அடுத்தது நான் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டு இதை கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் இப்போதைக்கு, அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம இது பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும் நமக்கு வெங்காயம். இப்போது வெங்காயம் வதங்கி இருக்கு. ரொம்ப வதங்கவும் கூடாது. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, அரை ஸ்பூனுக்கு மிளகாப்பொடி, அவ்வளோதான். இதுக்கு இந்த மசாலா மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா அதில் அரைச்சிருக்கோம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா மிளகாப்பொடி கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அந்த மசாலாவை இதில் விடலாம். அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுது. அதாவது புதினாவும் வெங்காயமும் ஒன்றுக்குள்ள ஒன்று, அதாவது ஃப்ரெண்ட்ஸுன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுட்டே இருக்கும் இது புதினாவும் வெங்காயமும்.
இப்போது இது வதங்கிறது இல்லையா, இந்த புதினா வந்து இந்த வெங்காயமும் புதினாவும் சேர்ந்து ஒரு வாசனை வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பதம் வர வரைக்கும் நம்ம கிண்டி எடுக்கலாம். இப்போது இதை நான் கொஞ்சம் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா அந்த எண்ணெய் விட்டுருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இதை பாருங்க, நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுது பார்த்தீங்களா. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி, இப்போ நீங்கள் பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கோங்க, ஜீரக சம்பா போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி புழுங்கல் அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி போட்டுட்டு பண்ணுறேன். ஆனால் புழுங்கல் அரிசியை ஊற வைக்காதீங்கோ. ஊற வச்சேன்னா உங்களுக்கு அதுலேயும் தண்ணி இதாகிட்டு உங்களுக்கு உதிர உதிராக வராது, கெட்டியாக ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அலம்பின உடனேயே நம்ம போட்டுடணும், அப்போ தான் நல்லா உதிர உதிராக வரும் உங்களுக்கு. இப்போது இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வீதம் தண்ணி எடுத்துக்க போகிறேன் நான். நீங்கள் பாஸ்மதி ரைஸு ஜீரக சம்பா இருந்ததுன்னா 1க்கு 1 எடுத்துக்கோங்க. இப்போ போட்டாச்சு இல்லையா, சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துடலாம். நல்லா எல்லா அரிசியும் ஈவனாக கலந்து கொடுத்துடலாம். இப்போது நான் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 6 டம்ளர் தண்ணி மெஷர்மெண்ட் பண்ணி இதில் விடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜ் நல்லா இலக்கி கொடுத்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. அதாவது உப்பு வந்து கம்மியாக இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே இந்த மாதிரி சாத்துக்கு, வெஜிடபிள் ரைஸ்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சுள்ளுன்னு இருக்கணும். உப்பு வந்து தெரியணும், வாயில் போட்டாக்கா சுள்ளுன்னு தெரியணும். அப்போ தான் அரிசிக்கு சேர்த்து உப்பு கிடைக்கும். இப்போ நான் உப்பு பார்த்துக்கிறேன். எனக்கு உப்பு தேவை, நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் தேவையான உப்பு நான் இதில் போட்டுக்கிறேன். அதை நம்ம இலக்கி கொடுத்துட்டு தண்ணி எடுத்து நீங்கள் தனியாக இது பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் உப்பு சுள்ளுன்னு இருக்கணும். எனக்கு கரெக்டாக வந்திருக்கு. இது வந்து ஒரு நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போது நல்லா தலைக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு வாட்டி நல்லா இலக்கி கொடுத்துட்டு இதை ஸ்லிம்மில் வச்சுடலாம். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சுடலாம். இது ஸ்லிம்லேயே நல்லா வெந்து கிடைக்கும். நட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது ஓப்பன் பண்ணலாம்.
செம்மையாக உதிரு உதிரா ரொம்ப நன்னா வந்திருக்கு பாருங்க. நல்லா வெந்தும் இருக்குது, உதிரு உதிராகவும் வந்திருக்கு. அவ்வளோதான். இதை நான் பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். இதோ புதினா சாதம் வந்து நான் பிளேட்டிங் பண்ணியிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு நான் பப்படம் வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு ரைத்தா வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லை உருளைக்கிழங்கு வறுத்துட்டு அதுவும் வச்சுக்கலாம். உங்களுடைய ஆப்ஷன் தான். கத்திரிக்காய் வறுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ தொட்டுக்கிறதுக்கு அது எடுத்து வச்சுக்கோ, சாப்பிடுங்கோ. நல்லா சூடாக சாப்பிடுங்கோ. சூடாக சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் புதினா ரைஸ் ரெடியாக இருக்குது. எல்லாரும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸு கட்டாயமாக கொடுங்க.